அஸ்ஸலாமு அலைக்கும். ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லா இஸ்லாமிய அமைப்புகளையும் விட எஸ்எல்டிஜே தனித்து செயல்பாடுகிறது சில குர்ஆன் ஹதீஸ் முரண்பாடும் காரணத்தினால.
ம் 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 ம்
ஆனால் இலங்கையில் உள்ள சில சமூக பிரச்சனைகள், முஸ்லீம்கள் உரிமைகளுக்காக அந்த பிரச்சனையும் கூட நீங்கள் தனித்து தான் செயல்படுவீங்க.
ம் ம்
இந்த பிரச்சனையிலாவது இலங்கையில் உள்ள அனைத்து அமைப்புகளோடையும் சேர்ந்து உங்களுக்கு செயல்பட இயலாதா?
ம்
தனித்து நீங்கள் செயல்படுவதை விட கூட்டாக செயல்படுகிற நேரம் ஒரு இலங்கை முஸ்லீம்களுக்காக ஒரு சக்தியாக அமையாதா?
ம் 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 நல்ல ஒரு கேள்வி அது. அதை என்ன கேட்குறாங்கண்டா, இல்லை ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் தௌஹீத் பணிகளில் வந்து தனிப்பட்டு செயல்படுது. சரி, மார்க்க விஷயத்தில் தனித்து செயல்படுறீங்க, உரிமை விஷயங்களில் கூட நீங்கள் ஏன் தனித்து செயல்படணும்? உரிமைண்டா எல்லாருக்கும் உள்ளது தானே. யார் அல்லாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, தங்களை முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ, முஸ்லீம்கள் அறுத்ததை சாப்பிடுகிறார்களோ, கிபுலாவை முன்னோக்குகிறார்களோ, அவர்கள் முஸ்லீம்கள். அந்த அடிப்படையில் எல்லா முஸ்லீம்களும் சேர்ந்து சமூக பிரச்சனை, உரிமை பிரச்சனைக்கு வந்து முகம் கொடுக்கலாம் தானே, ஏன் அதுலையும் தனிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் வந்து தனிச்சதில் செயல்படலை. ஆரம்பத்திலேயே பிரச்சனை வரும்போது இந்த ஜமாத் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் தான், ரெண்டாயிரத்தி அஞ்சில் உருவாக்கப்படுது. ரெண்டாயிரத்தி பத்தில் தான் நிர்வாக ஒருங்கிணைப்பு ஒழுங்காக நடக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பன்னெண்டு கடைசியில் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆரம்பத்திலேயே சமுதாய பிரச்சனை ஒன்று இனவாதம் கிளம்புது இலங்கையில். ஒவ்வொரு அமைப்புகள் இனவாத அமைப்புகளுடைய பிரச்சனைகள் கிளம்புது. அப்போ வந்து முதல்ல இந்த ஜமாத் முதல் முதலாக ஒரு சமூக பிரச்சனையை சந்திக்குது. நாங்கள் கேட்குறோம், எல்லா அமைப்புக்கிட்டையும் கேட்டோம், ஜமியத்துலமா கிட்ட கேட்டோம், ஸ்ரீலங்கா முஸ்லீம் கவுன்சில்னு ஒன்று இருக்குது, எஸ்எல்எம்சி, அதுக்கிட்ட கேட்டோம். ஸ்ரீலங்கா முஸ்லீம் மீடியா ஃபோரம் ஒரு அமைப்பு செயல்படுறாங்க, அவங்க கிட்ட கேட்டோம். அதே மாதிரி அரசியல் கட்சிகளில் தலைவர்களை சந்தித்து கேட்டோம். தௌஹீத் போர்வையில் உள்ள பல அமைப்புகள், தௌஹீத் போர்வையில் போலி தௌஹீத்வாதிகளாக செயல்படக்கூடிய ஏசிடிஜே, ஜமாத்துல் அன்சார் சுன்னத்துல் முகமதியா, அதே மாதிரி ஷபாபு, ஐஆர்ஓ, ஐஐஆர்ஓ, இந்த ஐஆர்ஓ வைக்கல ஐஐஆர்ஓ, இது போன்ற நிதாவுல் ஹைர், இந்த மாதிரி அமைப்புகள் கிட்ட கேட்டோம். இன்னும் தப்லீக் ஜமாத் அமைப்பை சேர்ந்த மர்கஸுக்கு கடிதம் கொடுத்தோம். அதே மாதிரி கிராண்ட் பாஸ் மர்கஸ் இதே அதுக்கு கடிதம் கொடுத்தோம். இன்னும் யூசுப் முஃப்தி அவங்களோட தலைமையில் செயல்படக்கூடிய இன்னொரு அமைப்பு இருந்துச்சு, அது கொடுத்தோம். எல்லா அமைப்புகளுக்கும் கொடுத்தோம். என்ன கொடுத்தோம்? எல்லாரும் சேர்ந்து இந்த இனவாத பிரச்சனையை முகம் கொடுப்போம். ஒரு மசூரால ஒன்று கூடினாங்க, ஒன்று கூடி முடிவெடுத்தாங்க. ஆமாம், எல்லாரும் சேர்ந்து செய்வோம். அந்த முடிவை, அந்த மசூராவை தலைமை தாங்கினது அகில இலங்கை ஜம்மியத்துலமாவும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் கவுன்சில் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஜம்மியத்துலமா சார்பாக தாசிம் என்று சொல்லக்கூடிய ஒருவர் வந்தார். அவர் சபாபிலையும் இருப்பவர். ஜம்மியத்துலமாக தான் அவர் கூடுதலாக வேலை செய்கிறார். அவர் தௌஹீது கிடையாது, அவர் ஜம்மியத்துலமா ஒரு பிரதிநிதி. அவரும் தௌஹீத் மாதிரி காட்டிக்கொள்வார். இன்னொருத்தர் வந்து ஸ்ரீலங்கா முஸ்லீம் கவுன்சில், அதில் ஒரு மீடியா ஜேர்னலிஸ்ட் இருப்பார், என்ன மமீன், அவருடைய தலைமையில தான் கூடப்பட்டுச்சு. அப்போ எல்லாம் கூடி ஒரு முடிவு எடுத்தோம். என்னது? ரெண்டு முடிவு. அப்போ மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி, முதலாவது ஜனாதிபதியை சந்திப்போம், சந்தித்து பிரச்சனைகளை சொல்லுவோம். ரெண்டாவது அனைவரும் சேர்ந்து ஒரு மீடியா கான்ஃபரன்ஸ் நடத்துவோம். அதில் என்னென்ன முஸ்லிம்களுக்கு எதிரான சவால்கள் விடப்படுதோ, கேள்விகள் எழுப்பப்படுதோ, குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுதோ அனைத்துக்கும் ஒவ்வொரு தரப்பும் பதில் சொல்லுவோம். ஒரே மேடையில் ஒரே மேடையில் அமர்ந்து பதில் சொல்லுவோம். எல்லாம் உடன்பட்டோம், எல்லாம் வாக்குறுதி அளித்தோம். அல்லாவை சாய்தா வச்சு சபை கலையுது. ஒரு வாரமாகுது, பதில் இல்லை. திரும்பி வந்துட்டு பார்க்குறோம், ஒரு வாரம் பதில் இல்லை, ரெண்டு வாரம் பதில் இல்லை, மூணாவது வாரமும் பதில் இல்லை, நாலாவது வாரம் பார்த்தா ஜம்மியத்துலமா மீடியா கான்ஃபரன்ஸ் பண்ணுறாங்க, ஹலால் பிரச்சனைக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க. கொண்டு நாங்கள் கேட்குறோம், என்னங்க பண்ணுறீங்க, தனியாக எப்படிங்க பதில் சொல்லுவீங்க? அதான் எல்லாரும் சேர்ந்து முடிவு சொல்கிறதா ஐயமே, இன்னும் நாங்கள் கூட வந்து பதில் சொல்லலையே, எங்கட அமைப்பையும் சொல்லி இருக்கிறானே. தடை செய்ய வேண்டிய அமைப்புகளில் முதலாவது சொன்னது எங்கட அமைப்பு எஸ்எல்டிஜே. அப்போ நாங்கள் பதில் சொல்லணுமே, நீங்கள் மட்டும் பதில் சொன்னது நியாயமா? இல்லை, நாங்கள் உங்களோட சேர விரும்பலை, ஒப்பந்தத்தை முறிக்கிறாங்க. இதை யாராவது மறுக்க சொல்லுங்க, தைரியம் இருந்தால், அவர்கள் உண்மையான முஸ்லிம்கள் என்றால், அவர்கள் சத்தியவான்களாக இருந்தால் இதை மறுக்க சொல்லுங்க முடியும் என்றால். சவால் விடுகிறேன். ஏழாண்டாங்க. பிறகு வந்து நாங்கள் ஜம்மியத்துலமா கைவிட்டுருச்சா அங்கே போகிறோம். எங்க என்எம் அமீன்ற தலைமையில் முஸ்லீம் கவுன்சில் இருந்துச்சு, அவங்ககிட்ட போயிட்டு கேட்குறோம், என்னங்க நாங்கள் சேர்ந்து செய்யணும்னு முடிவெடுத்தோம், அவங்க பாட்டுக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்துகிறாங்க, இப்படி போனால் என்னத்துக்காகும், ஆளாளுக்கு பதில் சொல்லணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறோம். அவர் வந்து தலையில் கை வச்சு, எப்போ மசூரா உண்டு கூட்டினாலும் இதுதான் எங்களோட தலையெழுத்து, ஆள் ஆளுக்கு பிரிஞ்சுட்டு போயிடுவாங்க. அப்போ விளங்கிச்சு இவங்க வந்து மேலோட்டத்துக்கு ஒரு பம்மாத்து காட்டுறாங்க. இவங்களோட வேலை என்ன தெரியுமா? அப்படி கூடுவாங்க, ஒயிட் காலர் ஒயிட் ஷர்ட், அப்படி டேபிளில் வந்து ஒரு ஒரு மினரல் வாட்டர் பாட்டில் இருக்கும், பேனா பேப்பர் வச்சுப்பாங்க, உட்காந்து constitution of the institution of the communication of the immunisation பேசுவான். இவ்வளோதான், அதோட கலைவான். அப்படி கொடுத்து ஆஹா ஜஸாக்கல்லாஹ் ஹைர் அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் என்று கலைகிறது. இதோட முடிஞ்சு. சொல் வீரர்கள், செயல் வீரர்கள் இல்லை, சொல் மட்டும்தான் வாயளவுல. இதை பார்த்துட்டோம், சரி பரவாயில்லை, அந்த சைடு அப்படி இருக்குது, மற்ற சைடு என்ன? மற்ற சைடு தப்லீக் ஜமாத்துக்கு கொடுத்துருக்குறோம், ஜமாத் இஸ்லாத்துக்கு கொடுத்துருக்குறோம், யூசுப் முஃப்தியோட அமைப்பு கொடுத்த அவரோட அமைப்போட பேரே வருது இல்லை, என்னமோ நிதா என்னமோ பேர் அவட நிதா ஃபவுண்டேஷன் அதுக்கு கொடுத்துருக்குறோம். என்ன பதில் சொல்றாங்கன்னு திருப்பி போறோம்.
நிதா ஃபவுண்டேஷன்ல சொல்றாங்க முஃப்தி உம்ரா போயிட்டு, என்னங்க இவ்வளோ நாட்டில் வந்து கொந்தளிச்சு கொண்டிருக்கிறாங்க, இந்த டைம்ல உம்ரா போயிட்டு இருக்கிறாரு, பிரச்சனைக்கு தீர்வு வந்த பிறகு சொல்றோம், இது வரைக்கும் அவர் உம்ரா போயிட்டு வரல போல, இன்னும் வரல பதில். அடுத்ததா மர்கஸுக்கு போனா எங்களுக்கு பெரிய இடத்துல உத்தரவு இல்லை, சந்திக்க முடியாது, முடிஞ்சு. அடுத்ததா எங்க போறோம்? நாங்க போறோம் வந்து ஜமாத் இஸ்லாத்துக்கு. அங்க போய் ஜமாத் இஸ்லாம் சகோதரர்கிட்ட, என்னங்க உங்களோட எண்பதாயிரம் பேர் நீங்க இஸ்லாத்துக்கு எடுத்ததா குற்றச்சாட்டு வச்சுக்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து பதில் சொல்லணும், வாங்க நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பதில் சொல்லுவோம். அவங்க சொல்றாங்க எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்றாங்க. நாங்கள் வந்து இதுவும் ஒரு ட்ரீட்மெண்ட் தானு வந்துட்டோம். சரி பரவாயில்ல, இதை நாங்கள் பார்த்துக்கொள்றோம்னு வந்துட்டோம். சரி அதுக்கப்புறம் இன்னும் இன்னொருக்கா யோசிக்கிறோம், நம்ம ஜமாத் செஞ்ச பணியை பாருங்க, இதை விட என்ன செய்யணும்னு சொல்லுங்க. அடுத்ததா என்ன செஞ்சோம் தெரியுமா? சரி தௌஹீத் போர்வையில் இருக்கிறாங்களே இவங்களை போயிட்டு சந்திப்போம். இஸ்மாயில் சலஃபிக்கு கோல் அடிக்கிறோம், ஜமாத்துல் அன்சார் சுன்னத்துல் முஹம்மதியா கோல் அடிச்சு அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் சலாம், கொள்கையில பிரச்சனை தாங்க, அதுக்கு சமரசத்துக்கு வரல, என்ன விஷயம் சொல்லுங்கன்றாங்க. இல்ல இந்த இனவாத பிரச்சனை வருது, நாங்க அமைப்புகள் சேர்ந்து தௌஹீத் அமைப்புகள் சேர்ந்து பதிலடி கொடுப்போமா, மற்றவங்க எல்லாம் கைவிடுறாங்க, நீங்களாவது வர்றீங்களா அப்படின்னு கேட்டோன்னே நல்ல விஷயம், தயவு செஞ்சு என்னுடைய ஒரு ஆலோசனை முடியுமெண்டா பிஜேக்கு ஃபோன் பண்ணி தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்ய சொல்லுங்களே முஸ்லீம்களோட பிரச்சனைக்காக. அவர் அதெல்லாம் புறவு பார்ப்போம், முதல்ல ஸ்ரீலங்காவில் ஆர்ப்பாட்டம் செய்யணும், அதுக்கு நீங்கள் ஓகேன்னு சொல்லுங்க, நான் முதிரோட பேசிட்டு சொல்றேன்னு ஃபோனை வச்சவர் ஃபோன் எடுக்கிறாரே இல்லை. மூணு நாள் கழிச்சு திருப்பி ஃபோன் எடுக்கிறோம். எடுத்தா என்ன சொல்றாரு தெரியுமா? முதிர் சொல்றாரு எஸ்எல்டிஜே சந்திக்க விருப்பம் இல்லை. சரி அடுத்தது சபாப், ஜம்மியத்து சபாபுக்கு நாங்களே போறோம், அவங்களோட சபாப் கொழும்புல தானே இருக்குது, கொழும்புக்கே போறோம். போயிட்டு உட்காந்து என்னங்க ஜம்மியத்து சபாப் உங்களை சோமாலியால இருக்கிற அல் சபாபுக்கு ஒப்பிட்டு பேசிக்கிறான், பதில் சொல்லுவோம் வாங்கன்னு கூப்பிடுறோம், அப்படிதானே பேசினான். பதில் சொல்லுங்க வாங்கன்னு கூப்பிட்டா அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அது நாங்கள் கோட்டாபய ராஜபக்சேக்கு ஒரு ஃபைல் கொடுத்துட்டோம், நீங்க பார்த்து எஸ்எல்டிஜேக்கு ஏதாவது செஞ்சுக்கோங்க. அசர் நேரம் வந்துச்சு, அவங்க தொலைவிச்சாங்க, நாங்கள் தொழலை, முஸ்லீம்கிட்ட பின்னாடி தொழ முடியாது, ஒதுங்கி நின்றுட்டோம். அவங்க தொழுந்து முடிஞ்சோடனே நாங்கள் தொழுந்தோம். உடனே உட்கார வச்சு அது எப்படி ஜமாத்துல கலந்து கொள்ளல, நீங்க சூனியத்தை நம்புறீங்க, செய்வினையை நம்புறீங்க, அதுக்கு வக்காலத்து வாங்குறீங்க, அதை பிரச்சாரம் பண்றீங்க, அது சரியன்றீங்க, அதை எப்படி ஏற்றுக்கொள்றது விவாதிப்போமான்னு கேட்டோம். ஆ ஏலாது, உங்களுக்கு சமுதாய பிரச்சனையை பேச வந்த இடத்துல சூனியத்தை பேசுவீங்க, சூனிய பிரச்சனையை பேச வர இடத்துல சமுதாய பிரச்சனையை பேசுவீங்க, உங்களோட என்னத்தை பேச எதை பேச சொல்றீங்க? இல்ல சரிப்பட்டு வரல, வந்தாச்சு, வேற வழி இல்லை. ஐயா யாரோ அதுல அட்ரஸும் இல்லை, அதுக்கு இடையில அவங்களே காணோம், யாரோட பேசுறது? எல்லாரும் இப்படி ஆளாளுக்கு போனா எங்களுக்கு கடமைக்குது. அப்பதான் களத்தில் இறங்குறோம், பதில் கொடுக்க போறோம். இறங்கினோம், பதில் கொடுத்தோம், சந்தித்தோம், ஒன்று கொண்டு நின்றோம். தப்பா தவறா? இதை விட என்ன பண்ண சொல்றீங்க? ஸ்ரீலங்கால புதிய ஒரு அமைப்பு உருவாக்கி தான் ஜாயிண்ட் ஆகணுமா? அப்படி செய்யலாது. சரி, அடுத்ததாக கடைசியா முஸ்லீம் தனியார் சட்ட பிரச்சனை வந்துச்சு. பிரச்சனை வந்துச்சா நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்தினோமா? ஒரு கொந்தளிப்பு வருது, சலசலப்பு. எல்லாரும் இஸ்லாமிய அமைப்புல எங்களை கூப்பிடுறாங்க, வாங்க உங்களோட பேசணும் அப்படின்றாங்க. சரி என்று நாங்கள் ஜமாத்தில் மசூரா பண்ணி போறோம், இப்பயாவது இவங்கட புத்தி தெளிப்படுதான்னு பார்ப்போம். அப்போ அந்த இருபத்தி மூணு அமைப்பு இருக்குது. ஏற்கனவே ஆர்ப்பாட்டத்தில் சொன்னோமா இருபத்தி மூணு பெரும் பாவங்கள் தான் அது. அவங்க என்ன செய்யறாங்க, கூட்டுறாங்க. சட்டத்தரணியுடைய தலைமையில் சட்டத்தரணி கேட்கிறாரு, சிராஸ் நூட்டின்னு நம்ம த ஜமாத்துக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய சட்டத்தரணி, நான் அந்த அமைப்பை கூட்டு கூட்டுறேன், நீங்களும் வாங்க. சரி என்ன நம்ம ஜமாத் சார்பாக போகிறோம், ஒரு முடிவு எடுக்கிறோம். என்னது, அவங்க கேட்குறாங்க, கடுமையாக பேசிட்டீங்க, பாரிய பாரிய பிரச்சனை வரும். ஒரு பிரச்சனையும் வராது, பிரச்சனை வந்தால் எங்களோட பார்த்துக்கொள்கிறோம், உங்களுக்கு ஒன்றுமே நடக்காது, நீங்கள் பயப்படாதீங்க. இல்லை அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொஞ்சம் வாபஸ் வாங்கலுமா? ஏ உங்களை மாதிரி நினச்சிடாதீங்க, சொன்ன வார்த்தையை விழுங்குறாக்கள் இல்லை, நாங்கள் சொன்னால் சொன்னது தான், அதில் உறுதியாக இருப்போம். அதை வாபஸ் வாங்க முடியாதுன்றதுக்கு நியாயம் சொன்னோம். ஓகேன்னு முடிவாவிருச்சு. திரும்ப கேட்டாங்க, எல்லாரும் சேர்ந்து செய்வோமே. ஆமா சேர்ந்து செய்வோம், எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளா இருந்தா சேர்ந்து செய்வோம் என்று முடிவெடுங்க. இப்ப நான் உங்களுக்கு இவ்வளவு நேரம் சொன்ன வரலாறு இது அவங்களுக்கு சொன்னோம். இப்படி எல்லாம் செஞ்சீங்களே, உங்களுக்கு மறந்துருச்சா? நீங்க தான் கைவிட்டுட்டு போனீங்க, நாங்க விட்டுட்டு போகல. மீன் பண்றோம் ரெண்டு முடிவை. எந்த ஒரு இந்த ஆர்ப்பாட்டம் சம்பந்தமா எந்த ஒரு வார்த்தையும் விடுறதில்லை, வாபஸ் வாங்குறதும் இல்லை, எதிர்காலத்தில் பிரச்சனைகளை கூட்டு சேர்ந்து முடிவெடுக்கிறோம் என்று. இப்படி முடிவெடுத்துட்டு அடுத்த நாள் பத்திரிகையில பேட்டி போடுறாங்க, ஸ்ரீலங்கா தம் தௌஹீத் ஜமாத்துடைய ஆர்ப்பாட்டத்தை முஸ்லிம் கூட்டமைப்பு, முஸ்லிம் அமைப்புகளுடைய அந்த கூட்டு கூட்டமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. திரும்ப இந்த மாதிரி செய்யக்கூடியவர்களோட இணைய முடியவே முடியவே முடியாது. இது எல்லாத்தையும் விட கடைசியா மியன்மார்ல பிரச்சனை, நாங்க ஆர்ப்பாட்டம் செய்யறோம், என்ன செய்யணும்? நாங்க எல்லாரும் சேர்ந்து செய்வோமா கேட்க இருந்துச்சு ஒரு வார்த்தை. இனி அவங்களோட கை கோர்க்க போறதில்லை, தேவையும் இல்லை. தௌஹீத் ஜமாத் தனியா பயணிக்கும், அந்த தைரியம் இங்கே தௌஹீத் ஜமாத்துக்கு, அது ஃபேஸ் பண்ணும். தனியா போறோம் நாங்க, இவங்க அப்படி இப்ப போறீங்களே சேர்ந்து செய்வோமா அப்படி கேட்டா கூட நியாயம். கடிதம் அனுப்புறாங்க எங்களுக்கு, என்ன சொல்லி தெரியுமா? நீங்க நாளைக்கு ஆர்ப்பாட்டம் செய்ய போறீங்க, பாரிய விளைவுகள் ஏற்படும், உடனடியாக ஆர்ப்பாட்டத்தை நிறுத்துங்கள். இனியும் இவங்களோட சேர்ந்து போகணும் என்று சொல்றீங்களா? சேர்ந்து போனா நடக்குமா? இதெல்லாம் லெட்டர்பேட் இயக்கங்கள், இதெல்லாம் மசூராக்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட இயக்கங்கள், பேருக்கு இயங்கக்கூடிய இயக்கங்கள், முதுகெலும் இல்லாத, திராணியற்ற, தைரியம் இல்லாத, மார்க்கறிவு இல்லாத, உலகறிவு இல்லாத இயக்கங்கள். இந்த இயக்கங்களுக்கு பின்னாடி இனி இன்ஷா அல்லாஹ் தௌஹீத் ஜமாத் பணி செய்ய போறதில்லை. தௌஹீத் ஜமாத்துடைய சமுதாய பணிகளை உரிமை போராட்டங்களும் தனிப்பாதையில் தான் செல்லும் இன்ஷா அல்லாஹ்.